Paruvathamalai பொழுதுபோக்கு வலையொலி சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல திரு பட்டியந்தல் கார்த்தி அவர்கள் பங்கேற்று இருக்காங்க. அவர் கூட சேர்ந்து இன்னைக்கான தலைப்புல விவாதம் செய்ய போறோம். அதாவது இன்னைக்கு என்ன தலைப்புனா, இலவசங்கள் மக்களுக்கு தேவையா, இலவசங்களால மக்களோட வாழ்க்கை தரம் மேம்படுமா மேம்படாதா என்பதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நேர்காணல்ல இணையலாம்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?
முதன் முதல்ல எந்த முதலமைச்சர் வந்து இலவச திட்டத்தை எடுத்துன்னு வந்தாங்க உங்களுக்கு தெரியுமா பார்த்திபன்? அது சொல்லுங்க. நீங்க
ஏங்க, எனக்கு தெரியாம நான் பேசிட்டு இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல காமராஜர் இருந்தாருங்க இல்லையா? முத முத காமராஜர் தாங்க இலவச கல்வியும் இலவச சீருடையும் இலவச மதிய உணவு கொண்டு வந்தாரு.
எப்போ கொண்டு வந்தார் அதை?
அது வந்து கல்விக்காக இலவசமா ஒரு நலத்திட்டமா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சி என் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தாரு. சி என் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மக்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி இலவசமா கொடுக்கப்படும்னு அவர் வந்து ஒரு நலத்திட்டமா அறிவிச்சாரு. சி என் அண்ணாதுரைக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆட்சி அமைத்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல கூட காமராஜர் தொடங்கிய மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமா தான் அமல்படுத்தினாரே தவிர அது ஒரு நலத்திட்டமா தான் மக்கள் மத்தியில அறிமுகப்படுத்தப்பட்டது. அது கூட அப்ப இலவசமா மாறல. ஆனா அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த மு கருணாநிதி ஆட்சி காலத்துல தான் மக்களுக்கு இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி எப்ப கொடுத்தாரோ அப்ப இருந்து தாங்க அந்த இலவசம் மக்கள் மத்தியில ஆழமா இறங்க ஆரம்பிச்சது. மக்கள் இலவசங்களை விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. எப்ப இந்த கருணாநிதி ஆட்சி காலம் ஆரம்பிச்சதோ அப்ப இருந்து தாங்க இந்த இலவசங்கள் அரசியலின் போக்கையே மாற்றி அமைச்சிச்சுங்க.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம், அப்புறம் பல்வேறு திட்டங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துன்னு வந்தாரு. அதுக்கப்புறம் சி என் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எடுத்துன்னு வந்தாரு. இதே போல ஆட்சி அமைக்க வரவங்க மக்களுக்கு மக்கள் சந்தோஷத்துக்காக பல்வேறு தட் இலவச திட்டங்கள் வந்து எடுத்துன்னு வந்தாங்க. அது போல தான் நம்ம காமராஜர், அப்புறம் கருணாநிதி அவரும் மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த இலவச தொலைக்காட்சி. அப்போல்லாம் எல்லார் வீட்லயும் டிவி வாங்க முடியாது, அந்த அளவுக்கு காசு இல்லை யார் வீட்லயும். அதால வந்து மக்கள் சந்தோஷத்துக்காக தான் டிவி கொடுத்தாரே தவிர மற்றபடி எந்த தப்பான நோக்கத்திலையும் கொடுக்கல.
ஏங்க, இந்த சுதந்திரம் பெற்ற ஐம்பது வருஷமா மக்கள் வந்து ஒரு டிவி கூட வாங்க முடியாத அளவுக்கு ஏழ்மையா இருக்காங்களா? இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா முதல்ல?
இப் இப்ப இருக்கிற வீட்டுல எல்லார் வீட்லயும் டிவி வந்து க கலைஞர் டிவி வந்து இல்லை, நான் வந்து அதை ஏத்துக்கிறேன். இருந்தாலும் அப்போதைக்கு அந்த காலத்துல வந்து ஊர்ல ஏதோ ஒரு வீட்டுல தான் ஒரு டிவி ரெண்டு டிவி இருக்கும். அங்க போய் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் போய் டிவி பார்ப்பாங்க. மக்கள்லாம் போய் ஒரே வீட்டுல பார்க்கறதால நிறைய சண்டை வருது, அது வருது, இதே மாதிரி நெ- நிறைய பிரச்சனை வர்றதால கலைஞர் வந்து எல்லார் வீட்லயும் தொலைக்காட்சி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு நல்லதை நல்லதை நினைச்சுதான் அவர் வந்து திட்டம் செயல்படுத்தினாரே தவிர மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி எதுவும் இல்லை.
ஏங்க, அவர் தேர்தல் வாக்குறுதி அதானுங்க, இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுப்பன்றதுனால தானே ஓட்டு போட்டாங்க.
நீங்க சொல்றது புரியுது. இருந்தாலும் மக்களுக்கும் ஆசை இருந்தது இல்லை, அதை நீங்க பார்க்கணும்.
கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலில் எப்ப இந்த டிவி இலவசம் கொடுத்தாரோ அதுக்கப்புறமா வந்த அம்மா ஆட்சியில தான் நிறைய இலவசங்கள் அதிகமாக ஆரம்பிச்சது. இலவச மிக்சி, கிரைண்டர், மடிக்கணினின்னு அம்மா ஆட்சியில நிறைய இலவசங்கள் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இலவசங்களுக்கு முத முதல்ல வித்திட்டது சி என் அண்ணாதுரை தான். அதுக்கப்புறமா வந்த மு கருணாநிதி அதை பெரிய அளவுல பிரபலப்படுத்தினாரே தவிர இலவசங்களை மக்கள் மத்தியில பரப்புனதே கருணாநிதி தானுங்க.
அதெல்லாம் பண்ணதுக்கு நோக்கம் என்னன்னா மக்கள் சந்தோஷத்துக்காக தான் பண்ணாரே தவிர நீங்க சொல்ற மாதிரி எது இல்லை நான் நினைக்கிறேன்.
சரி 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 இப்போ சரி இப்போ வரைக்கும் மக்கள் இலவசத்தை விரும்புறாங்களா இல்லையா, அது சொல்லுங்களேன்.
விரும்பிட்டு தான் இருக்காங்க.
அப்ப இலவசங்களை ஒழிக்க முடியாதா? அப்ப இலவசங்கள் தான் மக்களோட வாழ்க்கையை மேம்படுதுன்னு நீங்க நம்புறீங்களா கார்த்தி?
வாழ்க்கையை மேம்படுதா என்னன்னு தெரியல, ஆனால் மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கல்ல, அதை நீங்க பார்க்கணும்.
கார்த்தி அவர்களே, நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா ரேஷன் கார்டுல எதுக்கு மக்களுக்கு இலவசமா பொருள் தராங்க? இலவசமா தரலையே, அதுக்கும் நீ காசு வாங்குறீங்கல்ல,
நீங்க சொல்றது புரியுது. இருந்தாலும் நீங்க போய் வெளியே சக்கரை வாங்குற ரேட்டு வேற, ரேஷன் கடையில் சக்கரை வாங்குற ரேட்டு வேற. இப்போ மக்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் வந்துடும்.
எதுக்குங்க ரேஷன் கார்டுல சக்கரை?
அதை புரிஞ்சுங்க நீங்க. அதை புரிஞ்சிக்காம நீங்க மட்டும் உளறி இருக்க கூடாது.
ஏங்க
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
நீங்க சொல்றது புரியுது. அது யார் தப்பு? மக்களுடைய தப்பு. மக் அரசாங்க தப்பு கிடையாது.
மக்கள் தப்பு இல்லைங்க, அரசாங்க தப்பு.
முதலமைச்சரால திட்டத்தை செயல்படுத்த தான் முடியும். ஊர் ஊரா வந்து எல்லா இடத்துலையும் கால் வச்சு பார்க்க முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இல்ல தமிழ்நாடு எவ்வளவு பெருசு, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை கிராமங்குது, எல்லா இடத்துலயும் அவரால் வந்து பார்க்க முடியுமா? அதை யோசனை இல்லை நீங்க.
எங்க அப்ப முதலமைச்சர்
அந்தந்த ஊர்ல இருக்கிற ஆளுங்க பண்ற தப்பால அவர் பேர் கெடுது தேவையில்லாத.
சரி, நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா காமராசர் ஆட்சியில எப்ப எங்கேயாச்சும் வந்து இலவசம் கொடுத்து பாத்துருக்கீங்களா? இலவசம் ஏதாவது பொருள் ஒரு பொருள் கொடுத்துருப்பாரா காமராசர்? சொல்லுங்க. அப்ப காமராஜர் முதலமைச்சர் இல்லையா? ரேஷன் கடையில பொருள் தராங்களே, ஏன் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் தர மாட்டுறாங்க? வெல்லம் கொடுத்தா மக்களுக்கு நோய் வராது. அப்போ சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுனால அவன் வந்து ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டான். இதனால மருத்துவமனையில ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படுது. அதுக்காகத்தான் மக்களுக்கு சர்க்கரை கொடுத்து சர்க்கரை கொடுத்து பழக்கப்படுத்தி அவங்களை சர்க்கரையை திருப்பி வெளியில போனா வாங்க வைக்கிறாங்க. இப்போ கல்யாணத்துக்கு போனா நம்ம லட்டு செய்யணும், அதுக்கு சர்க்கரை தான் வாங்குவாங்களே தவிர வெல்லம் வாங்க மாட்டாங்க. அவங்க சர்க்கரைன்றது அவங்க அன்றாட உணவுப் பொருளை மாறி போயிருது. அதனால அவங்களால சர்க்கரையை தவிர்த்து வேற எந்த பொருளும் பயன்படுத்துற நிலைமைக்கு வரமாட்டாங்க. அதனால வெள்ளை தயாரிப்பு பாதிக்கப்படுது. இத்தனை வருஷ ஆட்சி காலத்துல நல்ல பொருள் தர மாட்டாங்களா ரேஷன் கடையில? ஏன் வந்து அந்த ரேஷன் அரிசியே போட்டுட்டு இருக்காங்க? ஏன் நல்ல அரிசி போடலாம்ல? வீட்டுல நம்ம வந்து பாலிஷ் போட்ட அரிசி சாப்பிட்றோம்ல, அந்த பாலிஷ் போட்ட அரிசி நம்ம ரேஷன் கடையில போடலாம். இவ்வளோ எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட இந்த அரசால அந்த ரேஷன் அரிசி கூட ஒழுங்கா மாத்தி போட முடியாதா? ஏன் வந்து ஒரு உளுத்து போன பழைய அரிசியை போட்டுட்டு இருக்காங்க? ஏன்னா இது எல்லாமே வியாபாரங்க. ஏன்னா இங்க எல்லாமே வியாபாரமா தான் போயிட்டு இருக்கு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் கார்த்தி.
நீங்க நான் ஒன்று சொல்றேன், அதை புரிஞ்சுங்க.
ஆ சொல்லுங்க.
சக்கரைன்றது வந்து முத முதல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வரல. அது எப்போதுதான் வந்து நான் எப்போதுதான் இருக்கிறது, புரியுதுங்களா? அது வந்து பழகிடுச்சு மக்களுக்கு. இப்போ வந்து டெய்லியும் சரக்கு குச்சின்னு நான் சொல்றதை கேளுங்க.
சரி சொல்லுங்க. சரி சொல்
டெய்லியும் இப்போ போதை பழக்கத்தை இருக்கிற ஒருத்தனுக்கு டக்குன்னு உடனே ஒரு செகண்ட்ல இன்னைக்கே விட்டுருந்தா, இன்னைக்குலேருந்து விட்டுருந்தானா விட்டுருவானா? அதே மாதிரி மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தோடனே சக்கரைலாம் ஓயணும், எல்லாமே ஓயணும்னா அது எப்படி ஓயும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும் எல்லாத்தையும்.
கொஞ்சம் கொஞ்சமா என்ன மாத்துறீங்க? சரி, நீங்க எப்ப நீங்க முதல்ல நீங்க மாத்தினா தானே மக்கள் மாறுவாங்க. ரேஷன் கார்டில் நீங்க சக்கரை போட்டே இருந்தா சர்க்கரை தான் அவங்க சாப்பிட்டு இருப்பாங்க, வேற என்ன அவங்க சாப்பிடுவாங்க? அதிகபட்சமா அவங்க சர்க்கரை தான் வந்து அவங்களோட அன்றாட உணவுப் பொருளா மாறி போயிருது. அப்போ சர்க்கரை தவிர வேற எந்த பொருளுமே அவங்க எந்த ஒரு உணவு தயாரிக்கிறது பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ அதிகபட்சமா எல்லா பேக்கரி கடைகள்ல எல்லா கடைகள்லையுமே சர்க்கரை தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்பதான் மக்கள் இயற்கைக்கு மாறி இப்போ கருப்பட்டி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க சொல்றது புரியுது எனக்கு. இது நீங்க வந்து மொத்த தமிழ்நாடையும் பார்க்கணும். நம்ம மு க ஸ்டாலின் பெண்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு. அப்புறம் ரேஷன் கடையில் வந்து முன்னதை கூட இப்போ பொருள் அதிகமாகவே தராரு. அப்புறம் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு, காலேஜ் போனால் அங்கே செவன் பாயிண்ட் ஃபைவ்னு அரசு அரசு பள்ளியில் படித்த மாணவங்களுக்கெல்லாம் காலேஜில் வந்து இலவச சலுகைகள் நிறைய பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் என்ன பண்ணாமல் இருக்காரு நீங்கள் சொல்லுங்கள்.
ஏங்க, இதனால மக்களோட வாழ்க்கை வந்து மேம்படுச்சு நினைக்கிறீங்களா?
மேம்படுதோ இல்லையோ, மக்களுக்கு தேவையானது கிடைக்குது ஓரளவுக்குன்னா.
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியில ஆட்சிக்கு வரப்போறதா சொல்ற சீமான் அண்ணன் இலவசங்களை ஒழிக்கிறதா சொல்றாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இது சாத்தியமா? இலவசங்களை ஒழிக்க முடியுமா? இல- இலவசங்களை முற்றிலும் ஒழிக்கணும்னு சொல்றாரு, அது உண்மை சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
நீங்கள் சொல்கிறத நான் வந்து ஏற்றுக்கிறேன். முதல்ல அவர் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.